அனைவருக்கும் வணக்கம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நேற்று சென்னையில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இ- இயக்குனர்கள், நடிகர்கள் நிறைந்த மாநாடு அல்லது நிகழ்ச்சின்னு வச்சிருந்தா சிறப்பா இருந்திருக்கும் அப்படின்ற என்னோட கருத்து. ஏன்னா அங்க இருந்தவங்க பூரா அந்த காசுக்கு பணம் கொடுத்தா நடிக்கக்கூடிய, எழுதக்கூடிய, பேசக்கூடிய அந்த நடிகர் கோஷ்டிகள் தான் வந்திருந்தாங்க. ஏன் ஏன் அப்படி சொல்றேன்னா, அதில் பேசிய நடிகர்கள், இயக்குனருடைய பிள்ளைகள் எந்த பள்ளியில் படிக்கிறார்கள், அல்லது திமுகவில் இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்கள் அல்லது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பிள்ளைகள் இந்த அரசு பள்ளியில் படிக்கிறார்களா அப்படின்ற கேள்வி யாருமே எழுப்பல. அவன் அங்க ராமாயணத்துக்கு போறேன், இல்ல கம்பாயத்துக்கு போறேன், இல்ல துரோணாச்சாருக்கு போறேன். ஒருத்தன் என்ன சொல்றேன், நான் எனக்கு வந்து அன்னைக்கு சோறு க- கிடைக்காம ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு ஒரு சோ- ஒரு வேளை சோறு போட்டது பிள்ளைகளுக்கு ரொம்ப எ- என்னது சொல்றது உதவியா இருக்கு அப்படின்னு. நீங்க டேய், அப்ப அந்த ஒருவேளை சோறு இல்லாம கூட வச்சவன் எவன்டான்னு கேள்வி கேட்கணும் மேடம். அதான்டா உண்மையான கம்யூனிசம், அதான்டா உண்மையான இப்ப இப்ப என்ன சொல்றது சோசியலிசமா இருக்கணும். இங்க வந்து சிஞ்சு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவங்க எதுக்கு இப்ப கொண்டாந்து நடிகர் இயக்குனர் கொண்டாந்து இறக்குறாங்கன்னா, இங்கிட்டு விஜய் அவர்கள் வராரு, திரைத்துறையில இருந்து வராருனால அவருக்கு ஆப்போசிட் கொண்டாந்து இங்கே துறைத்துறையை வச்சு எஸ்கே வச்சு வெற்றிமாறனை வச்சு, இப்ப இவங்க எல்லாம் வந்து புரட்சி, இத்தனை நாள் புரட்சி இயக்குனர்னு சொன்னீங்கல்ல, இவங்க எல்லாம் திமுக கொத்தடிமைகள் கூட்டம். என்னப்பா அந்த கூட்டத்துல பேசுனால அப்ப அப்படி இல்லைங்க. இவங்க இது வரைக்கும் இந்த மாரி செல்வராஜோ வெற்றி சம் வெ- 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 வெற்றிக்கும் வெற்றிமாறனோ இப்ப சமீபத்துல எத்தனை பிரச்சனைங்க. இங்க செவிலியர் போராட்டம் பண்றாங்க, இங்கிட்டு என்ன தூ தூய்மை, அதுல வந்து ஒருத்த ஒரு பொண்ணு ஒருத்த ஒரு ப- பையனோ பொண்ணோ ஒருத்தர் பேசுறாங்க, துப்புரவு பணியாளர்னு சொல்லிட்டாங்க. அவ உடனே முதலமைச்சர் வாங்கி, தம்பி துப்புரவு பணியாளர் இல்ல தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க. அதெல்லாம் சொல்றது கரெக்டா சொல்றீங்க. ஆனா அஹ் து- தூய்மை பணியாளர் வந்து போராட்டம் பண்ணா அவங்க பாத்ரூம் கூட போடாம அடக்குமுறை பண்ணுவீங்க, பாத்ரூம் அடைச்சு வைப்பீங்க, அஹ் அவங்கள கைது பண்ணுவீங்க. இதெல்லாம் என்ன? இதை பத்திலாம் எவனும் அந்த மேடையில எவனும் கேட்க மாட்டாங்க. இங்க வந்து புகழாரம் சொல்ல வந்துருவாங்க. ஏன்னா இங்க படங்களை வெளியிடறதுக்கு பூரா ரெட் ஜெயண்ட் அப்படின்ற ஒரு மூவி மட்டும்தான், ரெட் ஜெயண்ட் அப்படின்ற அந்த நிறுவனம் தான் இயக்குது. இவங்களுக்கு படங்க படங்கள் எ- என்ன சொல்றது, அந்த படத்தை வாங்குறதுக்கு நிறு- வெளியிடறதுக்கு சிரமமா இருக்கும். அதனால பூரா முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல புரட்சி புண்ணாக்கு பேசுற நீங்க உங்க திரைத்துறையில இருக்கக்கூடிய ஊழலை இந்த மாதிரி என்ன சொல்றது பார்ப்பனிய சிந்தனை சொல்லுவீங்களே, அதிகார வர்க்கம் அ- அந்த அந்த ஒடிச்சிட்டு அப்புறம் வாங்கடா அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு. நான் பேசக்கூடிய கருத்துனா உங்கள் மனசு இருந்துருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பகிருங்க. நன்றி.